கங்கக்கரைக்கு நேரவே போய் கூப்பிடணுன்ட்டு போகிறான் பரதன் பரதன் தானாக தனியாக போய் கூப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு படையை திருட்டிகிட்டு போகிறான் ராஜா அண்ணன் திருப்பி வரும்போது ராஜா வரணும் அதனால் படை பரிவாரங்களோடு மந்திரிப்பாரி எல்லாரையும் அம்மா எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறான் அது உக்ரைன் ரஷ்யா போர்னால் யாரால் மத்தியம் செய்ய முடியும் பாரதம் பண்ணி வைங்கள் என்று கேட்கிறார்கள் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நடந்து கொண்டிருக்கிறது கமாஸ் தீவிரவாதிகள் போர் நடந்து கொண்டிருக்கிற யாராவது நெற்பாட்டி சமாதானம் செய்ய முடியும் பாரத கேள்வி என்று சொல்கிறார்கள் கத்தாரிலே தூக்கில் போடப்பட்ட தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட நம்முடைய பாரத நாட்டு முன்னாள் ராணுவ வீரர்களை முழுமையாக திரும்ப கொண்டு வர முடியும் என்று சொன்னால் விவசாய நிலத்திலே உண்மையான விவசாயி நிச்சயமாக இதுபோன்ற தன்னுடைய நேரத்தை செலவு பண்ண மாட்டார்கள் போன இரண்டாயிரத்தி இருபது குடியரசு தின விழா சமயத்தில் டெல்லிக்குள்ளே பூந்து அட்டூழியம் செய்தார்கள் விவசாயிகள் என்ற போரையிலே நடிகர்கள் வந்தார்கள் பெரிய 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 ஹம்மர் காரிலும் ஃபார்ச்சுனர் காரிலும் வந்தவர்களெல்லாம் விவசாய பெரிய பெரிய அவங்களாம் வந்தாங்க இந்த நாட்டை ஸ்திரத்தன்மையை குறைக்க வேண்டும் நம்ம விவசாய நாடான பாரதத்தினுடைய விவசாயினுடைய மேன்மையை கெடுக்க வேண்டும் விவசாய உற்பத்தியை சரிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு ஒரு போர் போர் என்று தான் சொல்ல வேண்டும் இதற்காக தான் வணக்கம் இப்பொழுது கடந்த இரண்டு தினங்களாக விவசாயிகளுடைய போராட்டம் என்ற போர்வையிலே தேசத்திற்கு பாதுகாப்பிற்கு அரசாங்கத்தினுடைய அன்றாட நடவடிக்கைகளுக்கு இடஞ்சூறு ஏற்படுகின்ற வகையிலே நடவடிக்கைகள் அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம் பத்திரிகை வாயிலாக தொலைக்காட்சி வாயிலாக பார்க்கின்றோம் விவசாயிகள் போராட்டத்தினுடைய பல்வேறு கோரிக்கைகளிலே அவர்கள் முதன்மையாக பத்திரிகையிலே வந்த செய்தியை படிக்கின்ற பொழுது குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் நிர்ணயிக்க வேண்டும் என்ற கோரிக்கை பிரதானமாக இருக்கின்றது விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் வருமானம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் அவருடைய உற்பத்திக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும் என்பதெல்லாம் நியாயமான கோரிக்கைகள் தான் இல்லை சந்தேகமே இல்லை இப்பொழுது இந்த காலகட்டத்திலே போராட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற கேள்வி எழுகின்றது ஏனென்றால் இதற்கு முன்பாக ஆயிரத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஆண்டுகளிலே இதே மாதிரியான ஒரு போராட்டம் வெடித்தது கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்திற்கு தொடர்ந்து நடத்தினார்கள் எதற்கு நடத்தினார்கள் என்று சொன்னால் அப்பொழுது மத்திய அரசாங்கம் ஃபார்ம் ஆக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அதாவது விவசாய சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது என்ற ஒரு சட்டத்தை அமுல்படுத்தி சட்டமன்ற பாராளுமன்றத்திலே இரு அவைகளும் நிறைவேற்றினார்கள் அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஓராண்டு காலம் போராடிய விவசாயிகள் விவசாயிகள் சங்கத்தினர் அன்று யார் போராடினார்களோ அவர்கள் இன்றைக்கு அதே விவசாய சங்கத்தினர் அரசாங்கத்தை பார்த்து அந்த விவசாய சட்டத்தில் பிரதானமாக என்ன சொல்லப்பட்டிருந்ததோ அந்த குறைந்தபட்ச விலை மினிமம் சப்போர்ட் பிரைஸ் குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்று கேட்கிறார்கள் இதில் என்ன லாஜிக்காக ஒன்றுமே புரியலை விவசாயிகளுடைய நலனுக்காக இன்றைக்கு இது மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அன்றைக்கு கொடுக்கப்பட்ட சட்டம் பொதுவாக ஒரு சட்டம் என்று சொன்னால் அதனுடைய வரைவு டிராப்டிங் பண்ணி அதை பொதுமக்கள் பார்வைக்கு விடுவார்கள் அதில் திருத்தங்கள் மாற்றங்கள் சேர்க்கைகள் நீக்க வேண்டியவை இதெல்லாம் இருக்கும் என்று மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் எக்ஸ்பர்ட்ஸ் விவசாயத்துறையிலே சிறப்பு அறிவு பெற்றவர்கள் அதை சொல்லுவாங்க இதையெல்லாம் பார்த்து அதை சரி செய்து அது பில்லாக பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது அது இரு அவைகளிலுமே விவாதம் பண்ணி பிறகு ஓட்டெடுப்பு நடத்தி ஏற்பாடு செய்து அதை அமைச்சரவை குழுவில் ஏற்ப அங்கீகாரம் பெற்று ஜனாதிபதிக்கு அனுப்பி அவருடைய ஒப்புதல் பெற்ற பிறகு தான் அது சட்டமாகும் இதுதான் நடைமுறை இப்படி தான் எல்லா சட்டங்களும் சட்டமாகும் அப்போது மக்கள் மத்தியிலே அந்த டிராஃப்ட் அறிவிக்கின்ற பொழுது இந்த விவசாயிகள் மௌனமாக இருந்து விட்டார்கள் யாரும் அதை பற்றி கவலைப்படவில்லை விவசாய சங்கங்கள் கவலைப்படவில்லை சில சொன்ன சில திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அது பில்லாக வெளிவந்து விவாதத்திற்கு பிறகு சட்டமாக்கப்பட்டது அப்போது அது வரைக்கும் சும்மா இருந்துட்டு சட்டம் நிறைவேறிய பொழுது இவர் அப்பொழுது போராட்டத்தை கொண்டு வந்தார்கள் அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் ஏன் இந்த சட்டத்தை நாம் பின்னோக்கி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சட்டத்தில் என்ன இருக்கிறது இப்போ இவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதற்காக அதில் பிரதானமாக மூன்று சட்டங்கள் சொல்லப்பட்டது ஒன்று ஃபார்மர்ஸ் ப்ரொடியூஸ் ட்ரேட் அண்ட் காமர்ஸ் ப்ரொமோஷன் அண்ட் ஃபெசிலிட்டேஷன் ஆக்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி அதாவது விவசாயிகள் உற்பத்தி வணிகம் மற்றும் வர்த்தக மசோதா இருபது இருபது உயர்த்துதல் மற்றும் வசதி செய்தல் என்பது இந்த முதல் சட்டம் இந்த சட்டத்தில் தான் விவசாயிகளோட உற்பத்தி பொருட்களை வணிகம் செய்வதற்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு போது ஏற்கனவே என்ன நடைமுறை இருந்தது இந்த முதல்ல அந்த மூணு சட்டத்தையும் சொல்லிடுறேன் ரெண்டாவது சட்டம் த ஃபார்மர்ஸ் எம்பவர்மெண்ட் அண்டு ப்ரொட்டெக்ஷன் அக்ரிமெண்ட் ஆன் ப்ரைஸ் அசூரன்ஸ் அண்டு ஃபார்ம் சர்வீசஸ் ஆக்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி அதாவது விவசாயிகள் விலை உறுதி மற்றும் பண்ணை சேவைகள் மசோதா அதிகாரமளித்தல் மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபது இது ரெண்டாவது சட்டம் மூன்றாவது சட்டம் எசென்ஷியல் கமாடிட்டிஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அத்தியாவசிய பொருள்கள் மறுசே மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது இந்த மூன்று சட்டங்களை அவர்கள் கொண்டு வந்தார்கள் இதில் முதல் சட்டம் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னால் விவசாய உற்பத்தி பொருள் இப்போ என்ன பண்ணுறாங்க நெல்லோ கோதுமையோ அல்லது இந்த மாதிரி எடிபிள் உணவு உண் உண்ணக்கூடிய தானியங்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா உற்பத்தி பண்ணி அதுக்கு லெவி இருக்குது ஏபிஎம்சின்னு சொல்லுவாங்க ஏபிஎம்சின்னா அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் மார்க்கெட்டிங் கமிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது இது மாகாண சர்க்கார் அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய சட்ட வரம்புக்குள் வரக்கூடிய அவர்கள் சட்டமியற்றி ஏற்பாடு செய்து நாடு முழுக்க நாலாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த ஏபிஎம்சின்னு சொல்லக்கூடிய அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ் மார்க்கெட்டிங் கமிட்டி இருக்கிறது இவர்கள்தான் அந்தந்த மாநிலங்களில் விளையக்கூடிய உணவு தானியங்களை ப்ரிக்யூர் பண்ணுவார்கள் அதாவது கொள்முதல் செய்வார்கள் அப்போது இதில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் குறிப்பாக மகாராஷ்டிரா பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் இந்த விவசாயிகள் உற்பத்தி பொருளை ஏபிஎம்சிக்குள்ள கூட்டிருந்த கொண்டு போகிறதுக்கு முன்னாலே அங்கே இடைத்தரர்கள் இருப்பார்கள் அவர்களை மண்டின்னு சொல்கிறாங்க இவர்கள் என்ன பண்ணுவார்கள் இவர்கள் விவசாயிகளுக்கு முன்பணம் கொடுத்தோ அல்லது அவர்களுடைய அவர்களுக்கு நான் பணம் உடனே பணம் கொடுக்குறேன்னு சொல்லியோ மிக குறைந்த விலைக்கு வாங்கிக்குவாங்க அதன் பிறகு இவர்கள் வெளி மார்க்கெட்டிலோ ஏபிஎம்சிலையோ போய் அந்த சப்போர்ட் ப்ரைஸுக்கு இவங்க விற்பாங்க அப்போ இதனால் ஆதாயம் அடைகிறவர்கள் அந்த மண்டின்னு சொல்லக்கூடிய கமிஷன் மண்டி வைத்திருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் ஆதாயம் அடைவார்கள் விவசாயிகளுக்கு அதனுடைய உற்பத்திக்கான செலவு கூட கிடைக்காம போகக்கூடியவள் உண்டு இங்கே கூட நம்ம பார்த்துருப்போம் நம்ம தென் மாவட்டங்களில் அதாவது டெல்டா மாவட்டங்களில் நெல்லை கொண்டு போவதற்காக இப்போ மன்னார்குடி நெடுஞ்ச நம்ம நீடாமங்கலம் திருவாரூர் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த சீசன் பார்த்திங்கன்னா வரிசையாக ரோட்டில் வண்டி நிப்பாட்டியிருப்பாங்க அவன் போனால் உடனே எடுக்க மாட்டான் ஏபிஎம்சியில் அளக்க மாட்டாங்க அழக்கிறதுக்குனா மூடைக்கு இவ்வளோ கமிஷன் கொடுக்கணும் அவன் சொல்கிற ரேட்டுக்கு வாங்கணும் இது இடை தரகள் இருப்பாங்க அவன் பேசுவான் அவன் பண்ணுறத விட கம்மியான ரேட்டுக்கு வெளியில் இருக்கிறவங்க பேசுவாங்க அப்போ இதனால் விவசாயிக்கு கா பாடுபட்டு கஷ்டப்பட்டு உற்பத்தி செய்த விவசாயிக்கு லாபம் கிடைக்காது அவர்கள் சில நேரத்தில் நிர்பந்தப்படுத்தப்படுகிறார்கள் ஏன்னா வண்டியில் போய் விற்கும் பொழுது நாள் ஆகுது போட்டு கிடக்கணும் காற்று கிடக்கணும் எல்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க அதனால் என்ன பண்ணால் சில குறைந்த விலைக்கு விற்கக்கூடிய கட்டாயத்துக்கு ஆள்படுகிறார்கள் விவசாயிகள் சில களத்துலேயே வாங்கிட்டு போயிடுவானுங்க முன்பணம் கொடுத்துருப்பான் வளத்துலேயே அவன் கொடுக்குற ரேட்டுக்கு வாங்கிட்டு போனான் அப்போ விவசாயிக்கு கட்டுப்படியான விலை கிடைக்காது ஆகவே விவசாயிகள் லாபம் அடைய வேண்டும் இன்னும் இந்த மத்திய சார் மோடி தலைமையிலான அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா விவசாயிகளுக்கு இரண்டு மடங்கு லாபம் கிடைக்கின்ற அளவுக்கு சட்டங்கள் கொண்டு வருவோம் விவசாயிகள் வாழ்வு மேம்பட வேண்டும் அதற்காக இந்த எம்எஸ்பின்னு சொல்லக்கூடிய மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அடிப்படை குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிப்பார்கள் இதில் இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த மட்டும் இந்த எம்எஸ்பின்னு ஒன்று இருக்குங்கிறதே நம்ம விவசாயிகளுக்கு தெரிகிறதில்ல நிறைய பேருக்கு தெரியல விழிப்புணர்வு இந்த சங்கம் விவசாயம் ஏற்படுத்துகிறது என்றால் இல்லை இவர்களுக்கு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இருக்கிறது நெல்லுக்கு இவ்வளோ இருக்கிறது கரும்புக்கு இவ்வளோ இருக்கிறது பருப்புக்கு இவ்வளோ இருக்கிறது என்னங்கிற விஷயங்கள் இந்த எடிபிள் ஆயிலுக்கு எவ்வளோ இருக்கிறது பல்ப்ஸ் பல்ஸ் இருக்குது என்ன இருக்குது அப்படிங்கிறத அரசாங்கம் நிர்ணயம் பண்ணுகிறது அந்தந்த காரிய பருவத்திலே ராபி பருவத்திலே என்னென்ன இனங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ எம்எஸ்பி ரேட் அப்படிங்கிறது அரசாங்கம் பண்ணிக்கிறது ஊக்க தொகையும் கூட சில இதுக்கு கொடுக்குறாரு நெல்லுக்கு இவ்வளவு ஒரு மூடைக்கு டன்னுக்கு இவ்வளோ ஒரு குவிண்டாலுக்கு இவ்வளோ ரூபா ஊக்கத்தொகை கொடுக்குறார்கள் மினிமம் எம்எஸ்பி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுகிறார்கள் யார் வாங்கினாலும் இதான் முன்னே என்ன பண்ணுவாங்க இந்த இந்த மண்டியில இருக்கிறவங்க இந்த எம்எஸ்பி ரேட்டுக்கு வாங்க மாட்டாங்க அதுக்கு குறைவா வாங்குவான் இவங்க விற்கும் போது எம்எஸ்பி ரேட்டுக்கு அதுக்கு மேலே விற்றுப்படுவாங்க அதனால் விவசாயிக்கு லாபம் கிடைக்காது லாபம் கிடைக்காம பார்த்துக்கிட்டாங்க இந்த இடைத்தரகர்கள் அப்போ இதை தவிர்த்து இடைத்தரகளை தவிர்த்து இந்த மண்டியை தவிர்த்து விவசாயிகள் நேரடியாக இந்த ஏபிஎம்சியிலே எம்எஸ்பி ரேட்டுக்கு குறைந்தபட்ச ஆதார விலைக்கோ விற்கலாம் இல்லை இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஏபிஎம்சியில் மட்டும்தான் லெவிக்காக அங்கே விற்கணும் லெவி கொடுக்கணும் டேக்ஸ் கட்டணும் எல்லாம் கட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை இவர்கள் வெளி மார்க்கெட்லேயும் விற்கலாம் வெளி மார்க்கெட்டில் எப்படி விற்கலாம் எம் இந்த குறைந்தபட்ச ஆதார விலைக்கு கூடுதலாக அதுதான் லிமிட்டு இப்போ ஒரு ஏலம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆதார விலை அடிப்படை விலைன்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா அந்த தான் எம்எஸ்பிரேட்டு இந்த விலை அரசாங்கம் நிர்ணயிக்கின்றது இந்த அடிப்படை விலைக்கு கூடுதலாக எங்கேனாலும் விற்றுக்கலாம் ஏபிஎம்சியில் விற்றுக்கலாம் வெளி மார்க்கெட்டில் விற்றுக்கலாம் இன்னும் தேவைப்பட்ட வேறு மாநிலங்களுக்கு கொண்டு போகலாம் நீ எக்ஸ்போர்ட் பண்ணலாம் எப்படினாலும் விவசாயிகள் அதிக லாபம் அடைய வேண்டும் என்ற நாக்கத்திற்காக இந்த சட்டம் விவசாயிகள் ஃபார்ம் ஆக்ட் டுவெண்ட்டி முதல் சட்டம் கொண்டு வரப்பட்டது இது அரசாங்கத்துக்கு நீங்கள் ஏபிஎம்சி எல்லாம் இப்போ நம்ம அரசாங்கத்தில் ஏபிஎம்சி வைஸாக எடுக்கிறாங்க மாநில மத்திய சர்க்காரில் ஃபுட் கார்பரேஷன் இந்தியா அவங்க ப்ரிக்யூர் பண்ணுறாங்க அவங்கெல்லாம் இந்த எம்எஸ்பி ரேட்டுக்கு மேலே தான் எடுக்கணும் இதுக்கு கம்மியாக எடுக்கக்கூடாது இது அடிப்படை இது எதனால் அடி இது எதை வச்சு இந்த எம்எஸ்பி பண்ணுறாங்க அப்படின்னா எம்எஸ் சுவாமிநாதன் கமிட்டி ரெக்கமெண்டேஷன் அதாவது உற்பத்தி விலையிலிருந்து ஒன்றரை மடங்கு அதிகமாக வச்சுருக்கணும் அதுதான் அவருடைய ரெக்கமெண்டேஷனில் முக்கியமான ரெக்கமெண்டேஷன் அப்போது அரசாங்கம் அந்தந்த பருவத்தில் அந்தந்த தானியங்களுக்கு உணவுப் பொருள்களுக்கு விலையை நிர்ணயம் பண்ணுறாங்க இன்னும் விலையை நிர்ணயம் பண்ணுங்க பத்திரிகைலாம் வருது ஆனால் விவசாயிகளுக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடிய அல்லது அதை தெரிவிக்கக்கூடிய நிலையில் இல்லை சங்கங்கள் இல்லை சங்கங்கள் விவசாயிகளை பயன்படுத்தி போராட்டம் ஆர்ப்பாட்டம் வழக்கு வழக்குறாங்களே தவிர விவசாயிகளுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய திட்டங்களின் அவருடைய நன்மைகளை அவர்கள் சொல்வதில்லை முதல் சட்டத்திலே சொல்லப்பட்ட எம்எஸ்பி அடிப்படை இந்த ஆதார விலை இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டம் இருந்தது அதன் மூலமாக விவசாயிகள் நேரடியாக விற்றுக்கொள்ளலாம் எலக்ட்ரானிக் டிரான்சாக்ஷன் சொல்றாங்க நீங்கள் கணினி மூலமாக எங்கனாலும் விற்றுக்கலாம் அப்படி ஒரு இருக்கும்போது விவசாயிகளுக்கு லாபம் கூடும் சட்டத்தினுடைய முதல் சரத்து அப்போது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுகளில் ஓராண்டு காலமாக போராடிய விவசாயிகள் இந்த சட்டத்தை வேண்டாம் திரும்பி எடுக்க வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தினார்கள் வன்முறை வெடித்தது மிகப்பெரிய நம்பர் தண்ணி நட துப்பாக்கிச்சூடு நடந்தது போன இரண்டாயிரத்தி இருபது குடியரசு தின விழா சமயத்தில் டெல்லிக்குள்ளே புகுந்து அட்டூழியம் செய்தார்கள் விவசாயிகள் என்ற போர்விலே நடிகர்கள் வந்தார்கள் பெரிய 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 ஹம்மர் காரிலும் ஃபார்ச்சுனர் காரிலையும் வந்தவர்களெல்லாம் விவசாய பெரிய பெரியவங்களாம் வந்தாங்க மாதக்கணக்காக அங்கே டென்ட் அடித்து உணவுகளாக தானியங்கள்லாம் வச்சு சாப்பாடு போட்டு சமைத்து அவர்கள் குடியும் குடித்தனவுமாக இருந்ததே நாம் பத்திரிக்கை வாயிலாக தொலைக்காட்சியில் பார்த்தோம் ஒரு விவசாயிகள் விவசாய நிலத்திலே உண்மையான விவசாயி நிச்சயமாக இது போன்று தன்னுடைய நேரத்தை செலவு பண்ண மாட்டார்கள் மழை விழுந்தால் உழவு போடணும் நான் அதை சரி நிலத்தை பக்குவப்படுத்தணும் சரி பண்ணணும் விதைக்கணும் நாற்று நடணும் களை எடுக்கணும் தண்ணி பாய்ச்சணும் உரம் போடணும் இதுக்கே அவனுக்கு சரியாக போயிடும் உழைக்கிறதுக்கு அவனுக்கு போராடுறதுக்கு சாப்பிடக்கூட நேரம் இருக்காது மத்தியானத்தை கூட வரைக்க வயக்காட்டில் உட்காந்துட்டு அந்த மண்ணில் உட்காந்துட்டு சாப்பிட விவசாயிகளை தான் நம்ம பார்த்துருக்குறோம் உண்மை இந்த போன்ற போராடக்கூடிய விவசாயிகளெல்லாம் நம்ம பார்ப்பது அரிது அரிதிலும் அரிது அப்போது இந்த கடந்த அனுபவம் என்னவென்று சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு போராட்டத்தினோட அனுபவம் என்று சொன்னால் இது விவசாயிகள் அல்ல விவசாயிகள் சங்கம் என்ற பெயர்வையிலே திணிக்கப்பட்ட இது ஒரு போராட்டம் குறிப்பாக பாகிஸ்தான் பங்களாதேசத்தை பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற இந்த பிரிவினைவாதிகள் இது தவிர்த்து கம்யூனிஸ்ட் சீனாவினுடைய ஆதரவு பெற்ற நக்சல்கள் இவர்களுடைய ஆதரவு இவருடைய ஊடுருவல் இவர்களுடைய நிதி உதவி இதன் மூலமாக இந்த போராட்டம் தொடங்கப்பட்டு இந்த நாட்டை ஸ்திரத்தன்மையை குறைக்க வேண்டும் நம்ம விவசாய நாடான பாரதத்தினுடைய விவசாயினுடைய மேன்மையை கெடுக்க வேண்டும் விவசாய உற்பத்தியை சரிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு ஒரு போர் போர் என்று தான் சொல்ல வேண்டும் இதற்காக கட்டமைக்கப்பட்டது தான் விவசாயிகள் போராட்டம் அப்போ சாதாரணமாக என்ன நினைப்பாங்க விவசாயிகளுக்கு ஐயோ நமக்கெல்லாம் சாப்பாடு போடுற விவசாயிகளெல்லாம் நம்ம இது பண்ணலாமா அவருடைய நன்மையை நம்ம பார்க்க வேண்டாமா அவர்களுடைய கேவல் கோரிக்கை நியாயம் தானே அப்படின்னு இந்த சட்டத்தை படித்து உண்மையிலே படித்து பார்த்தால் இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால் பஞ்சாப் மாநிலம் முதல்ல உத்தரப்பிரதேசம் பீகார் அவங்களெல்லாம் பண்ணாங்க அதுக்கு பிறகு அவங்க உண்மை நிலையை தெரிந்து கொண்டு என்ன பண்ணாங்க அரசாங்கம் அதை பற்றிலாம் உத் உத்தரவாதம் கொடுத்தவொன்னே அவங்களாம் போராட்டத்தை விளக்கிக்கிட்டாங்க மகாராஷ்டிரா எல்லா இடங்களும் விளக்கிக்கிட்டாங்க பஞ்சாபில் மாத்திரம் ஹரியானா அந்த பார்டர் இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும்தான் இந்த போராட்டம் நடக்கிறது என்று சொன்னால் இப்போ தென் மாநிலம் மகாராஷ்டிரா கர்நாடகா குஜராத் ஆந்திரா தெலுங்கானா தமிழ்நாடு போன்ற இடங்களில் இது வேண்டாம் இந்த விவசாய சட்டம் இருபது இருபது ரெண்டாயிரத்தி இருபது வேண்டாம் என்று யாரும் போராடவில்லை யாரும் போராடவில்லை என்னென்னு சொன்னால் அது நல்ல சட்டம் வரவேற்க தகுந்த சட்டம் அதில் நல்ல அம்சங்கள் இருக்கிறது அதில் ஏதாவது பாதகமான அம்சங்கள் இருந்தால் நீக்கலாம் நீக்கலாம் என்று அரசாங்கம் சொன்னது பேச்சுவார்த்தையில் யாரும் அதை பற்றி யாரும் யோசிக்கவில்லை ஆனால் அந்த சட்டம் என்ன சொன்னதோ அது இருந்தால் நல்லது கிடச்சி விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடச்சிருக்கும் அதையெல்லாம் அதை கடைசியில் ஒரு நிர்பந்தம் காரணமாக மத்திய அரசு அதை திரும்ப பெற்று கொண்டது இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற இந்த போராட்டம் வரக்கூடிய நாடாளுமன்ற பொதுத்தேர்தல் நடக்க இருக்கின்ற இந்த சமயத்தில் அதே அமைப்புகள் போராட்டம் நடத்துகின்றன என்ன என்று சொன்னால் அந்த விவசாய சட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபதில் என்ன சொல்லியிருந்ததோ அதில் பிரதானமாக இருக்கக்கூடிய சட்டத்தை எங்களுக்கு அமுல்படுத்துன்னு கேட்கிறார்கள் இதனுடைய நோக்கம் என்ன என்பது மக்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள் விவசாயிகளுக்கு அடிப்படை விலை குறைந்தபட்ச ஆதார விலை இருக்கிறது அதன்படி தான் விற்க வேண்டும் அதன்படி தான் ஏபிஎம்சின்னு சொல்லக்கூடிய இருக்கணும் முதல்ல என்ன சொன்னாங்க ஏபிஎம்சிலாம் எடுத்துருவாங்க மாகாண சட்டனோட உரிமை பறி போகிறது அப்படின்லாம் சொன்னாலாம் ஒன்றுமே கிடையாது ஏபிஎம்சி இருக்குது ஏபிஎம்சிலையும் அந்த அந்த மார்க்கெட்டிங் சொசைட்டி இருக்குது அங்கே போய் நீங்கள் நெல் கொடுக்கலாம் எல்லாத்தையும் விற்கலாம் அவங்களுக்கு என்னென்னா இந்த அடிப்படை ஆதார விலை குறைந்தபட்ச ஆதார விலை அதுதான் அங்கே அடிப்படை விலை அதுக்கு மேலே தான் அவங்க எடுக்கணுமே தவிர அதுக்கு கீழே எடுக்கக்கூடாது என்பதுதான் சட்டம் அது இருக்குது இதை புரிந்து கொண்டு மற்ற மாநிலத்தில் எந்த இதுவும் இல்லை அப்போ இவங்க போராடுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த போராட்டம் தன்மைன்னா அரசாங்கத்தை நிலைகுலை செய்ய வேண்டும் இந்த சமுதாயத்தில் அதாவது நாட்டில் அமைதி இல்லை இங்கே ஒரு அன்ரெஸ்ட் இருக்கிறது ஒரு என்ன சா சமாதானம் இல்லை ஒரு போரா ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கஷ்டப்படுறாங்க மாதிரி ஒரு சித்திரத்தை உலகிற்கு கொடுக்க வேண்டும் இன்றைக்கு உலக அரங்கிலே பாரதம் ஒரு அமைதியான நாடு அற்புதமான நாடு வளர்ந்து வரக்கூடிய நாடு இந்த பாரத நாட்டினுடைய அரசாங்கம் அதாவது இந்த நாட்டினுடைய பிரதமர் இந்த அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் உலக அரங்கிலே ஒரு மரியாதை இருக்கிறது மதிப்பு இருக்கிறது எந்த ஒரு விஷயம் என்று சொன்னாலும் பாரதத்தை தாடு தேடுகிறார்கள் அது உக்ரைன் ரஷ்யா போர்னால் யாரால் மத்தியம் செய்ய முடியும் பாரதம் பண்ணி வைங்கள் என்று கேட்கிறார்கள் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நடந்து கொண்டிருக்கிறது ஹமாஸ் தீவிரவாதிகளில் போர் நடந்து கொண்டிருக்கிறது யாரை அதை சமாதானம் செய்ய முடியும் பாரத நாட்டை கேள்வி சொல்கிறார்கள் கத்தாரிலே தூக்கில் போடப்பட்ட தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட நம்முடைய பாரத நாட்டு முன்னாள் ராணுவ வீரர்களை முழுமையாக திரும்ப கொண்டு வர முடியும் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய வெளியுறவு கொள்கை அதனுடைய டிப்ளமசி எக்ஸ்டர்னல் அபேர் மின்சினி டிப்ளமசி இன்று ஜெயித்து இருக்கிறது பாரத நாட்டிற்கு ஒரு மரியாதை இருக்கிறது அப்போ உலக அரங்கிலே பாரத நாடு எல்லா துறையிலும் முன்னேறி ஒரு மரியாதையான ஒரு இடத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது பாரத நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை பாரத நாட்டு விவசாயிகள் சுரண்டப்படுகிறார்கள் என்ற ஒரு சித்திரத்தை காட்டுவதற்காக இது தோற்றுவிக்கப்பட்ட ஒரு நெரேட்டிவ்னு சொல்வார்கள் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்டுக்கதை விவசாயிகள் கஷ்டப்படுகிறார்கள் விவசாய போராடும் விவசாயிகளுக்காக இந்த அரசாங்கம் எதுவும் செய்யவில்லை என்று சொல்லி விவசாயத்துக்காக விவசாயிக்கு அவனுடைய பயிர் பாதுகாப்பு இப்போ விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரரூபா தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பத்தெட்டு லட்சம் விவசாயிகள் பலனடைஞ்சிருக்கிறார்கள் ரூபா வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரரூவா மூணு இன்ஸ்டால்மெண்டில் கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பத்தெட்டு லட்சம் விவசாயிகள் பலன் இருக்கிறாங்க நாடு முழுக்க பாருங்கள் நாடு முழுக்க பழைய சென்சஸ் படி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி விவசாயிகள் இருக்கிறார்கள் இந்த பன்னிரெண்டு கோடி விவசாயிகளுக்கு இந்த ஆறாயிரம் ரூபா நம்ம கொடுக்குறோம் பயிர் பாதுகாப்பு கொடுக்கணும் லட்சம் கோடிக்கான பயிர் பாதுகாப்பு கொடுக்குறோம் மண் பாதுகாப்பு மண் பரிசோதனை உரங்கள் விற்பனை எல்லாத்துலேயுமே இன்றைக்கி வந்து இருந்த இடர்பாடுகள் கஷ்டங்கள் ஊழல்கள் எல்லாம் உற்பத்தி செய்யப்பட்டு நல்லபடியாக போய்கிட்டு இருக்கிறது அப்போது பாரத நாடு விவசாய நாடு உலகத்துக்கே இன்றைக்கி அண்ணம் சாப்பாடு போடக்கூடிய தகுதியுள்ள ஒரே நாடு பாரதநாடு அது யாரால் முடியுது நம்ம விவசாயிகளால் முடியுது இதெல்லாம் யாரால் அப்படின்னா அரசாங்கத்தினால மட்டும் சொல்லணும் நம்ம விவசாயிகளால் விவசாயிகளுடைய கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுறதுனால தான் நம்ம நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கும் மத்திய அரசாங்கம் ரேஷன் கடையின் மூலமாக வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களுக்கு தலைக்கு அஞ்சு கிலோ அரிசி இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கு மத்திய சர்க்கார் கொடுத்துக்கிட்டு இருக்கு ஆறு பேர் ஏழு பேர் எட்டு பேர் ஒரு குடும்பத்தில் இருந்தாங்க அப்படின்னா நாற்பது கிலோ அரிசி அவங்களுக்கு கிடைக்குது இலவசமாக கிடைக்கிது இல்லைன்னு மறக்க முடியுமா யாரால் கிடைக்கிது இது அரசாங்கம் கொடுக்குறது ஒரு பக்கம் அரசாங்கம் இந்த அளவுக்கு இலவசமாக கொடுக்கின்ற அளவுக்கு விவசாயிகள் உற்பத்தி பண்ணி கொடுக்கின்றார்கள் மத்திய உணவுக்கழகம் அதை உற்பத்தி ப்ரிக்யூர் பண்ணி சேமித்து வைத்து நமக்கு கொடுக்குறாங்க இது அரசாங்கத்து அந்த அளவுக்கு விவசாயம் நடந்தால் தான் பண்ண முடியும் அப்போ இதையெல்லாம் தாங்க முடியாத சகித்து கொள்ள முடியாத அந்நிய சக்திகளின் துணை கொண்டு அந்நிய நாட்டுகளுக்கு கைக்கூலியாக இருக்கக்கூடிய இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகள் அவர்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன அரசியல் கட்சிகள் இவர்கள் விவசாயிகள் என்ற போர்வையில் நியாயமாக பார்த்தால் விவசாயிகள் போராட்டத்திற்கு வரவில்லை என்றுதான் சா பத்திரிகை சில நிருபர்கள்லாம் சொல்லுகிறார்கள் அங்கே வந்தக்கூடியவர்கள்ட்ட பேட்டி எடுத்தால் அவர் என்ன சொல்வார் காலிஸ்தான் பிரச்சனைக்கு தனி காலிஸ்தான் வேண்டும் என்று கூறுகிறார்கள் தவிர இந்த விவசாய பற்றி சொல்லவில்லை விவசாயிகளுடைய பிரச்சனைகளை பற்றி சொல்லவில்லை ஒரு சில விவசாய தலைவர்கள் தான் எம்எஸ்பி வேண்டும் எம்எஸ்பி வேண்டும் எம்எஸ்சி உறுதி செய்ய எம்எஸ்பி இருக்கு சட்டத்தில் சொன்ன அந்த சட்டத்தை கொண்டு வந்த சட்டத்தை வேண்டாம்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி மறுபடியும் அதான் வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணுறது வேடிக்கையார்கள் இல்லையா இப்போ இது அலசி ஆராய்ந்து பார்த்தால் இது அந்நிய சக்திகள் சீனாவினுடைய கம்யூனிஸ்ட நக்சல் வாரிகள் நக்சல்னு சொல்கிறாங்கல்ல அர்பன் நக்ஸல்ஸ் இவங்கெல்லாம் ஒரு குரூப்பு இவங்க தான் ஒரு கருத்துறையை உருவாக்கி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மக்களுக்கு எதிராக மக்கள் விரோதமாக செயல்படுவதற்கு ஒரு மக்களுக்கு ஆதரவாக இருப்பது போன்ற ஒரு கருத்துருவை உருவாக்கி இன்றைக்கு விவசாயிகளை பகடையாக பயன்படுத்தி கொண்டு இந்த பயங்கரவாதிகள் இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள் விசாரித்தால் அது விவசாயிகளாக இல்லை அவர்கள் விவசாயிகளாக இல்லாத பட்சத்தில் திரட்டிவிடப்பட்ட ஜனங்களாக இந்த போராட்டத்திற்காக வந்து திசை திருப்பி விவசாயிகள் போராட்டம் என்ற பெருவிலே திசை திருப்பி கலவரத்தை உண்டு பண்ணி இந்த நாட்டினுடைய ஸ்டெபிலிட்டியை ஸ்திரத்தன்மையை குறைப்பதற்கு முயன்றால் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் நம்மளுடைய தர்மத்தில் நம்ம நாட்டில் விவசாயிகளுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து உண்டு உயர்ந்த மரியாதை உண்டு ஏன்னா விவசாயிகள் இல்லாமல் நம்ம இல்லை அப்போ இது நாம மட்டும் இல்லை அரசாங்கம் நல்லா உணர்ந்திருக்கிறது மோடி தலைமையிலான அரசாங்கம் நல்லா உணர்ந்திருக்கிறது அதனால தான் இந்த அரசாங்கம் இந்த சட்டத்தை நிறுவமடைந்த அவர் தோமர் அவர் தான் இந்த சட்டத்தை பார்லிமெண்ட்டில் பிரசிடென்ட் பண்ணும்போது அவர் சொன்ன விளக்கங்கள் எல்லாம் இப்போ யாராவது கேட்டிருப்பாங்களான்னு தெரில அவ்வளோ தெளிவாக பேசினார் சட்டம் என்ன சொல்கிறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அப்போது இவங்க என்ன இந்த அரசாங்கம் அதனால் விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டி பார்க்க வேண்டும் முதல் பிரதம மந்திரி சொல்லியிருக்கின்றார் அவங்களுடைய கஷ்டத்தை உடன்தான் இந்த இடுபொருளுக்கான ஒரு ஒரு மினிமம் சப்போர்ட் ஆறாயிரம் ரூபா ம மாசத்துக்கு கொடுக்குறார் பயிர் பாதுகாப்பு இன்ஃப் கிராஃப் இன்சூரன்ஸ் இதெல்லாம் கொடுக்குறாங்க அதை முறையாக பயன்படுத்தி லாபம் அடைந்து இன்னும் வரணும் ஆனால் இருக்கக்கூடிய வரக்கூடிய காலகட்டத்தில் விவசாயந்தான் ஒரு பிரதானமான தொழிலாக வளரும் இன்றைக்கி ஐடி துறை மற்ற தொழில்துறைகளெல்லாம் முன்னேறக்கு விவசாயிகளுக்கே விவசாயத்தில் இல்லாத ஒரு நிலை இருந்து கொண்டு இருக்கிறது இதை மாற்ற வேண்டும் விவசாயம் தான் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்ம் ஹவுஸ் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு தான் மோடி சர்க்கார் பாடுபட்டு கொண்டு இருக்கிறது வேலை செய்து கொண்டிருக்கிறது விவசாயம் தான் பிரதானமான தொழில் விவசாயிகள் தான் பிரதானமான ஆட்களாக இருப்பார்கள் அந்த துறை தான் நம்பர் ஒன் இண்டஸ்ட்ரிங்கிற லெவலுக்கு அரசாங்கத்தினுடைய செயல்பாடு சட்டங்கள் முன்னுரிமைகள்லாம் இருக்கிறது அதற்கு எல்லாம் உதவி செஞ்சோம்னு சொன்னால் வரக்கூடிய பத்து இருபது ஆண்டுகளில் விவசாயம் தான் நம்பர் ஒன்னாக இருக்கும் மற்றவங்களாம் பின்னாடி தான் அந்த காலத்தில் உழுதுண்டு வாழ்வார் மற்றவெல்லாம் தொழுதுண்டு பின்சல் அப்படி தான் நிலைமை கொண்டு வரணும் விவசாயிகளுக்கு தான் விவசாயத்தை முன்னுரிமை இந்த நேரத்தில் அப்படி தான் போய் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லி நான் இது பண்ணுறேன் என்னன்னா நம்ம நாட்டில் விவசாயத்துக்கு எவ்வளோ முன்னுரிமை கொடுத்தாங்க அப்படிங்கிறது ராமாயணத்தில் ஒரு சான்று ராமருக்கு பட்டாபிஷா அறிவித்தாங்க அப்புறம் மறுநாளே அவரை காட்டுக்கு போன்னு சொன்னாங்க அது எல்லாம் நமக்கு தெரியும் அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும் அப்போது ராமர் லட்சுமணி சீதா பிராட்டியோட அவர் கிளம்பிட்டார் காட்டுக்கு போயிட்டு கிளம்பி குகன் அவனை சந்தித்து அங்கே கங்கை கரைக்கு போயிட்டார் பரதன் அந்த சமயத்தில் எல்லாம் மாமா தாய் மாமா வீட்டுக்கு போயிருந்தான் அவன் திருப்பி வரும்போது பார்த்தா கலையிலேருந்து அயோத்தி கலையிலேருந்து கிடைக்கிறது ராம அரண்மனைக்குள்ளே போகிறான் எல்லாம் சோகமாக இருக்குது என்னென்னு விசாரிச்சா அம்மாவை பார்த்தா அம்மா விதவி கோலத்தில் இருக்கிறா விஷயத்தெல்லாம் சொல்கிறான் அப்பா இறந்து போயிட்டார் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது நான் அப்படி வர கேட்டால் காட்டுக்கு போயிட்டேன் அவன் கோவப்பட்டு கூப்பிட போகிறான் கங்கக்கரைக்கு நேரவே போய் கூப்பிடணுன்ட்டு போகிறான் பரதன் பரதன் தானாக தனியாக போய் கூப்பிட்டா அது நல்லா இருக்கா சொல்லிட்டு படையை திருட்டிகிட்டு போகிறான் ராஜா அண்ணன் திருப்பி வரும்போது ராஜா வரணும் அதனால் படை பரிவாரங்களோடு மந்திரிப்பார் எல்லோரையும் அம்மா எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு போகிறான் இதை பார்த்து அவங்களுக்கு முதல்ல குகன் லட்சம் எல்லாத்தையும் சந்தேகம் வந்தான் சண்டைப்படை தான் வந்திருக்கணும் அப்படின்ட்டு இல்லை ராமன் சொன்னால் இல்லைடா பரதன் அப்படி ஆள் கிடையாது அவனை கூப்பிட்டு பேசுகிறார் புதுவாக பரதன் அவர் பார்த்து மாதக்கணக்காக கணக்காச்சு ஏன்னா அம்மா தாய் மாமா வீட்டுக்கு போயிட்டான் அந்த சம்பந்தத்தில் இல்லை பொதுவாக நாம் என்ன பண்ணுவோம் ஒரு நம்ம ஒருத்தரை புதுசாக பார்க்குறோம் ஒரு அஞ்சாறு மாதம் கழித்து ரெண்டு நாள் கழித்து ஒரு நபரை பார்த்தோம்னு சொன்னால் குசலை விசாரிப்போம் நல்லா இருக்கியாப்பா அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா சொந்த மாதிரி யாராவது ஒரு பேரை சொல்லி அவங்க நல்லா இருக்காங்க இவங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறது நம்மளுடைய மரபு பண்பு பழக்கம் நான் ராமன் என்ன கேட்டான் தெரியுமா பரதனை பார்த்து பரதா நம்ம நாட்டில் விவசாயிகள் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டோம் என்னுடைய பொருள் என்ன விவசாயிகள் நல்லா இருந்தாங்கன்னா தேசம் நல்லா இருக்கும் எல்லாரும் நல்லா இருப்பாங்க இது மறைப்பொருள் அப்போ விவசாயத்திற்கு விவசாய நலனுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார்கள் அந்த பரம்பரையில் இன்றைக்கி வந்திருக்கூடிய அரசாங்கம் விவசாயிகளுடைய நலனுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது நாமும் கொடுக்கணும் விவசாயிகளுக்குரிய மரியாதை விவசாயத்துக்குரிய முக்கியத்துவம் நாமளும் கொடுக்கணும் அது தான் இந்த இந்த உதாரணம் சொல்கிறது அப்படிப்பட்ட அரசாங்கம் விவசாயிகளுடைய நல்ல கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறது பேச்சுவாரதிக்கு வர வரமாட்டேங்கிறாங்க இவங்க பேச்சுவார்த்தையில் அதை கேள்னா இதை கேட்குறாங்க எம்எஸ்பி இருக்குங்கிறாங்க பல்வேறு போராட்டங்களில் அர்த்தம் இல்லாமல் இந்த அந்நிய சக்தியினுடைய சதியில் மாட்டிக்கொண்டு விவசாயிகள் போராட்டம் பண்ணுகிறார்கள் உண்மையான விவசாயிகளாக இருந்தால் அவருடைய நியாயமான கோரிக்கைகள் நிச்சயமாக பரிசீலிக்கப்பட வேண்டும் அரசாங்கம் அந்த உண்மையான விவசாயிகள் அழைத்து பேசி அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் மாறாக அங்கே இருக்கின்றவர்கள் அந்நிய சக்திகள் அவருடைய கைக்கூலிகளாக பணம் பெற்றுக்கொண்டு நாட்டினுடைய ஸ்திரத்தன்மைக்கும் பாதுகாப்புக்கும் முன்னேற்றத்திற்கும் அச்சுறுத்தலையும் இடைஞ்சலும் ஏற்படுத்தக்கூடிய பிரியனைவாதிகளாக அப்படி இருந்த அந்த போராட்டங்கள் இருக்கின்ற பட்சத்தில் அரசாங்கம் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை ஒடுக்க வேண்டும் இதுதான் சாமானிய மக்களின் சாமானிய விவசாயிகளினுடைய கோரிக்கை விருப்பம் வணக்கம்